அட்டாக் ட்ரோன்கள் சூசைட் ட்ரோன்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இது மனிதர்களின்றி பறக்கும் ஆயுதங்களாகும். இவை எதிரி நிலைகளை கண்டறிந்து துல்லியமாக தாக்கி நேரடியாக அழிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. பொதுவான ட்ரோன்கள் தகவல் சேகரிப்பதை மட்டுமே செய்யும். ஆனால் இந்த ட்ரோன்களோ வெடிபொருட்களை சுமந்து சென்று பறக்கும் பாம்புகளைப் போல செயல்படுகின்றன. இவை நீண்ட நேரம் மேற்பரப்பில் திரிந்து சரியான நேரத்தில் தாக்கக்கூடியது. குறைந்த செலவிலும் கண்டறிவதற்கு கடினமாக இருப்பதால் அட்டாக் ட்ரோன்கள் நவீன போர்த்தந்திரத்தில் முக்கியமான ஆயுதமாக இருந்து வருகின்றன. குறிப்பாக வாகனங்கள், கட்டிடங்கள் மற்றும் படைக்குழுக்களை குறிவைக்கக்கூடியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரெகக்னைசன்ஸ் அல்லது சர்வைலன்ஸ் ட்ரோன்கள் என்பது மனிதர்களுக்கு ஆபத்து விளைவிக்காத விமானங்களாக போர்ப்பரப்பிலிருந்தோ அல்லது எதிரி நிலத்திலிருந்தோ முக்கியமான தகவல்களை சேகரிக்க பயன்படும் ஆளில்லாத விமானங்களாகும். இவை உயர் தெளிவுடைய கேமராக்கள், சென்சார்கள், சில சமயம் இன்ஃப்ராரெட் அல்லது நைட் விஷன் வசதிகளோடு கூடியதாக இருக்கும். இவை அமைதியாக பறந்து பல மணி நேரம் எதிரி படைகளின் இயக்கங்கள், படையினங்களின் நிலைகள் அல்லது கட்டமைப்புகளை கண்காணிக்கும். சேகரிக்கப்பட்ட தகவல்கள் போர்க்கள தலைவர்களுக்கு நுட்பமான முடிவுகள் எடுப்பதற்கு உதவுகின்றன. உயிர்களை ஆபத்துக்கு ஆளாக்காமல் நேரடி தகவல் வழங்குவதால் ரெகக்னைசன்ஸ் ட்ரோன்கள் நவீன போர்த்தந்திரத்தில் மிகவும் முக்கியமானவை. அதை போல ட்ரோன் கேரியர்கள் என்பது போர் அல்லது கண்காணிப்பு பணிகளில் பல ட்ரோன்களை ஏவுவதற்கும் கட்டுப்படுத்துவதற்கும் பயன்படும் சிறப்பு ஆயுத வாகனங்கள். இது கப்பல்கள் அல்லது விமானங்களாக இருக்கலாம். இந்த கேரியர்கள் ட்ரோன்களுக்கு தொலைவிலிருந்து செயல்பட உதவும் மொபைல் தளங்களாக செயல்படுகின்றன. ஒரே நேரத்தில் பல ட்ரோன்களை எடுத்துச் சென்று கட்டுப்படுத்துவதால் பெரிய பரப்புகளை கண்காணிக்க, தாக்குதல் நடத்த அல்லது தகவல் சேகரிக்க அதிக சுதந்திரம் கிடைக்கிறது. இந்த புதிய தொழில்நுட்பம் நவீன போர் முறைகளை மாற்றி ட்ரோன் நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்கும் சக்தியாக இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. Surface to air missile system அல்லது சாம் அமைப்புகள் என்பது தரையிலிருந்து எதிரி விமானங்கள் அல்லது ஏவுகணைகளை கண்டறிந்து கண்காணித்து அழிக்கக்கூடிய பாதுகாப்பு ஆயுதங்களாகும். இந்த அமைப்புகள் ரேடார் மற்றும் சென்சார்கள் மூலம் இலக்குகளை கண்டறிந்து மேலே ஏறி தாக்குதலை தடுக்க ஏவுகணைகளை ஏவுகின்றன. சாம் அமைப்புகள் இராணுவ தளங்கள், நகரங்கள் மற்றும் முக்கியமான இடங்களை வானில் நடக்கும் தாக்குதலுக்கு எதிராக பாதுகாக்க ஒரு கவசம் போல செயல்படுகின்றன. நவீன சாம் அமைப்புகள் வேகமாகவும் திருப்புமுனையுள்ள விமானங்களையும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் துல்லியமாக குறிவைக்க உதவுவதால் நாட்டின் வான் பாதுகாப்பில் அவற்றின் முக்கியத்துவம் அதிகம். உதாரணமாக ரஷ்யாவினுடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட், சீனாவினுடைய ஹெச் கியூ நைன், அமெரிக்காவினுடைய Patriot, இஸ்ரேலுடைய அயன்டோம் ஆகியவை குறிப்பிடத்தக்க surface to air missile system என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரபலமான போர் விமானங்களில் ஒன்று F twenty two Raptor ஆகும். இது தனது மறைவு தொழில்நுட்பம், வேகம் மற்றும் வளைவு திறன் மூலம் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த போர் விமானங்களில் ஒன்றாக இருக்கிறது. F twenty two எதிரியின் ரேடாரை தடுக்கவும், துல்லியமான ஆயுதங்களால் தாக்கவும், வானில் முழுமையாக ஆட்சி பெற்று செயல்படவும் கூடியது. அதை போல எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டிங் ஃபால்கன் எனும் போர் விமானம் அதன் வளைவு திறன், வேகம் மற்றும் நம்பகத்தன்மை காரணமாக பரவலாக பயன்படுத்தப்படும் ஒன்று. பல்துறை போர் விமானமாகவும் இது இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் உருவாக்கப்பட்ட இது உலகின் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நாடுகளின் வான்படைகளிலே இருக்கின்றது. எஃப் சிக்ஸ்டீன் நவீன ரேடார், ஏர் டு ஏர் மற்றும் ஏர் டு கிரவுண்ட் ஏவுகணைகள் மற்றும் சக்தி வாய்ந்த கேனனையும் கொண்டிருக்கிறது. இது வான் தடுப்பு, தாக்குதல் மற்றும் நெருங்கிய வான்துணை போன்ற பல்வேறு பணிவகைகளையும் செய்யக்கூடியது. குறைந்த செலவு மற்றும் உயர் செயல்திறன் காரணமாக இது பல இராணுவங்களுக்கு பிடித்தமான விமானம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அட்டாக்கிங் ஹெலிகாப்டர்கள் என்பது டேங்க்ஸ், வெஹிக்கிள்ஸ் மற்றும் எதிரி படைகளின் நிலைத்தளங்களை துல்லியமான ஆயுதங்களால் தாக்கும் சிறப்பு போர் ஹெலிகாப்டர்கள் ஆகும். ஏஹெச் சிக்ஸ்டி ஃபோர் அப்பாச்சி உலகின் மிகவும் முன்னணி மற்றும் பரவலாக பயன்படுத்தப்படும் தாக்குதல் ஹெலிகாப்டர். இது சக்தி வாய்ந்த துப்பாக்கிகள், ராக்கெட்டுகள் மற்றும் வழிகாட்டும் ஏவுகணைகளை கொண்டது. நவீன ரேடார் மற்றும் நைட் விஷன் அமைப்புகளால் அனைத்து வானிலை மற்றும் நேரங்களிலும் செயல்படக்கூடியது. அப்பாச்சியின் வேகம், தாக்குதல் சக்தி மற்றும் வளைவு திறன் அதனை நெருங்கிய ஏர் சப்போர்ட் மற்றும் பேட்டில் ஃபீல்ட் பகுதிகளில் முக்கிய ஆயுதமாக மாற்றியிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. யுஏவி unmanned aerial vehicle என்பது ஆளில்லாத விமானங்களாகும். எம்கியூ நைன் ரீப்பர் என்பது ஏவுகணைகள் மற்றும் பாம்புகளால் ஆயுத்தம் செய்யப்பட்ட யுஏவி. இது துல்லியமான தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடியது. அதே நேரத்தில் ஆர்கியூ ஃபோர் கோல்பல் ஹாக் என்பது உயரத்தில் நீண்ட நேரம் பறந்து பெரிய பரப்புகளில் விரிவான தகவல்களை சேகரிக்கும் கண்காணிப்பு ட்ரோன்களாகும். இவை இரண்டுமே நவீன போர்த்தந்திரங்களில் நேரடி தகவல் மற்றும் தாக்குதல் திறன்களோடு ஆபரேட்டர்ஸ்களை நிலத்திலேயே பாதுகாக்கக்கூடிய முக்கிய பங்கினை ஆற்றுகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. Patriot ஏவுகணை அமைப்பு என்பது தரையிலிருந்து வரும் எதிரி ஏவுகணைகள் மற்றும் விமானங்களை கண்டறிந்து கண்காணித்து அதை தடுக்க பயன்படுத்தப்படும் நவீன சர்ஃபேஸ் டு ஏர் எனும் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பாகும். இது நீண்ட தூரத்திலிருந்து ஆபத்துகளை கண்டுபிடிக்க சக்தி வாய்ந்த ரேடார் பயன்படுத்தி இலக்குகளை அடையும் முன் ஏவுகணைகளை ஏவுகிறது.
அமெரிக்காவில் உருவாக்கப்பட்ட Patriot அமைப்பு பல நாடுகளாலும் இராணுவ தளங்கள், நகரங்கள் மற்றும் முக்கிய கட்டிடங்களை பாதுகாக்க பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் விமானங்களை எதிர்க்கும் திறன் கொண்ட இது மிகவும் முக்கியமானதாகவும் கருதப்படுகிறது. அதை போல THAAD எனும் terminal high altitude area defence என்பது குறுகிய, நடுத்தர மற்றும் மத்திய தொலைவு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பூமி வளிமண்டலத்திற்கு வெளியே இறுதி பயண கட்டத்தில் கண்டறிந்து கண்காணித்து அழிக்கக்கூடிய நவீன ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பாகும். இது சக்தி வாய்ந்த ரேடார் மற்றும் தடுப்பு ஏவுகணைகளை பயன்படுத்தி இலக்குகளை அடையும் முன்பு விண்வெளியில் தாக்குதல்களை தடுக்கிறது. அமெரிக்காவில் உருவாக்கப்பட்ட THAAD இராணுவ படைகள் மற்றும் பொதுமக்களை ஏவுகணை தாக்குதல்களிலிருந்து பாதுகாக்க முக்கிய பங்கு வகிக்கிறது. விண்வெளியில் தாக்குதலை தடுக்கும் திறன் மற்றும் ஏவுகணை பாதுகாப்பு ஆகியவற்றால் இது மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரெசிஷன் கைடட் முனிஷன்ஸ் பிஜிஎம் என்பது சுற்றியுள்ள இடங்களுக்கான சேதத்தை குறைத்து இலக்கை மிக நுணுக்கமாக தாக்க உருவாக்கப்பட்ட நவீன ஆயுதங்கள். ஜிபிஎஸ், லேசர் வழிகாட்டுதல் அல்லது இன்ஃப்ராரெட் போன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி எதிரி நிலைகள், வாகனங்கள் அல்லது கட்டமைப்புகளை துல்லியமாக அடையும். இந்த ஆயுதங்கள் நுட்பமான தாக்குதல்களை மேற்கொள்ள உதவி செய்து முக்கிய இலக்குகளுக்கு அதிக தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. இதனால் நவீன போர் தந்திரங்களில் பிஜிஎம்ஸ் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அதை போல மெயின் பேட்டில் டேங்குகள் எம்பிடிஸ் என்பது போர்க்களத்தில் எதிரி படைகளை எதிர்கொள்ள கடுமையாக கவசமடைந்த போர் வாகனங்களாகும். சக்தி வாய்ந்த கேனன்கள், துப்பாக்கிகள் மற்றும் நவீன குறிவைக்கும் அமைப்புகளை கொண்ட எம்பிடிஸ் எதிரி டேங்குகள், கோட்டைகள் மற்றும் தரைப்படைகளின் நிலைகளை அழிக்கக்கூடியது. கடுமையான தாக்குதல்களை தாங்கக்கூடியவையாகவும் இவை இருக்கின்றன. எம்பிடிஸ் போர் நடவடிக்கைகளில் முன்னணி வகித்து தரைப்படைகளுக்கு ஆதரவாக செயல்படுகின்றன. பிரபலமான எம்பிடிஸில் அமெரிக்காவினுடைய எம் ஒன் ஆப்ராம்ஸ் மற்றும் ரஷ்யனுடைய டி நைன்டி ஆகியவை அடங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நீருக்கு அடியில் இயங்கும் இராணுவ கப்பல்களை சப்மரைன்ஸ் என்று அழைக்கிறார்கள். இவை நீண்ட நேரம் நீருக்கடியில் மறைந்திருந்து சோதனை செய்வது, எதிரியை மிரட்டுவது அல்லது முக்கியமான பகுதிகளை பாதுகாக்கவும் பயன்படுத்தப்படுகின்றன. தடுப்பு குண்டுகள், ஏவுகணைகள் மற்றும் சோனார் அமைப்புகளால் சீரமைக்கப்பட்ட சப்மரைன்ஸ் எதிரி கப்பல்கள், சப்மரைன்ஸ் மற்றும் கடற்கரை கட்டிடங்களை தாக்கக்கூடியது. அமைதியாக நகர்ந்து மறைந்து இருக்கக்கூடிய திறன் இவற்றை கடல்சார் போர் தந்திரத்தில் மிக சக்தி வாய்ந்த ஆயுதமாக மாற்றியிருக்கிறது. அடுத்ததாக ஸ்பீட் போட் கேரியிங் மிசைல்ஸ். இது சிறிய மற்றும் மிக வேகமான கடல் வாகனங்களாகும். இவை பெரிய கப்பல்கள் அல்லது கடற்கரை இலக்குகளை தாக்கும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களையும் கொண்டிருக்கிறது. இந்த ஸ்பீட் போட்ஸ் விரைவான தாக்குதல்கள் மற்றும் உயர் இயக்க திறனை கொண்டவை. எதிரி கப்பல்களை தாக்கிவிட்டு மறைந்து போகவும் மிசைல் தாக்குதலை நடத்தி விரைவில் பின்னால் விலகவும் இவை உதவுகின்றன.
கடற்கரை பாதுகாப்பிலும் திடீர் தாக்குதல்களிலும் மிசைல் ஸ்பீட் போட்ஸ் பெரும் ஆபத்தாக விளங்குகின்றன. குறிப்பாக குறுகிய நீர்வழிகளிலும் சிக்கலான பகுதிகளிலும் இது மேலும் ஆபத்தானவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கதிர் ஏவுகணை என்பது ஈரானின் மிதமான தொலைவுக்கான பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். இது நாட்டின் இராணுவ தாக்குதல் திறன்களை மேம்படுத்த உருவாக்கப்பட்டது. இதன் இயக்கு தூரம் சுமார் ஆயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் ஆகும். இதன் மூலம் மேற்காசியாவின் பல பகுதிகளை, குறிப்பாக இஸ்ரேல், சவுதி அரேபியா மற்றும் அமெரிக்க படைகளின் தளங்களை தாக்க முடியும். இந்த ஏவுகணை வழக்கமான வெடிபொருட்களையோ அல்லது அணு வெடிபொருட்களையோ எடுத்துச் செல்லக்கூடியது. இது துல்லியமான வழிகாட்டல் அமைப்புகளை பயன்படுத்தி தாக்குதலை சரியாக செய்யும் திறன் கொண்டது. எதிரி ஏவுகணை பாதுகாப்புகளை தவிர்க்க திருப்பங்கள் மற்றும் மறைவு தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்துகிறது. கதிர் ஏவுகணை முன்பு உருவாக்கப்பட்ட ஈரானுடைய ஏவுகணைகளின் மேம்பட்ட வடிவமாகவும் ஈரானின் ஆயுத தொழில்நுட்ப வளர்ச்சியின் பிரதான சின்னமாகவும் இருக்கின்றது. இது ஈரானுடைய டிஃபென்ஸ் போர்த்தந்திரத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.